ரோமர் 1:21 பாருங்க. அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவனென்று மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். இன்றைக்கும் பாருங்க, உண்மையுள்ள தேவன் யார் என்று அவங்க நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாம ஸ்தோத்தரியாமல் இருந்து தங்கள் சிந்தனைகள், அவங்க சிந்தனைகளை மைண்ட்ல என்னென்னவோ இருக்கும், எப்படி இப்படி அப்படியா இப்படியா நிறைய எனக்கு ஒரு டவுட் தேவன் மேல. இந்த டவுட்னாலேயே நிறைய பேர் என்ன பண்றாங்க, சிந்தனைனாலேயே வீணராகிறாங்க. பிறகு உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்து அவர்கள் தங்களை ஞானி என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி சொல்றாங்க, அழிவில்லாத தேவனுடைய மகிமைய அழிவுள்ள மனுஷங்களை, நீ பாருங்களா, மனுஷங்களை திடீர்னு தெய்வமாக்கிடுறாங்க செத்ததுக்கு அப்புறம். அதுக்கப்புறம் என்னது, ஒரு பறவைங்களை தெய்வம் மாத்திடுறாங்க, மிருகங்களை தெய்வம் மாத்திடுறாங்க, ஊரும் பிராணிங்க தேவன் உருவாக்குனதுங்க அதெல்லாம் பாருங்க. அதை வந்து என்ன பண்றாங்க, தெய்வம் மாத்தி ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள். இன்றைக்கோ நிறைய பேரு இந்த தப்பிதங்களை செய்யறாங்க, ஆனா அறியாம செய்யறாங்க. இது எல்லா ஜனங்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டிய நிலையில நம்ம இருக்கிறோம். நிறைய பேருக்கு கொந்தளிப்பாங்க, கோவம் வரும். கோவப்படுறதுனால ஒண்ணும் ஆகப்படுறது கிடையாது. சத்தியம் இதாங்க. நம்ம என்ன பண்ணிடுறோம், ஒரு மனுஷனை, சாதாரண மனுஷனை சாவர வரைக்கும் எப்ப சாவானோ, இவங்கிட்ட ஒரே போராட்டமா இருக்குதுப்பா, என்னைக்கு இவனுக்கு சாவு எழுதி வச்சுட்டு தெரியலன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்போம். ஆனா அவங்களே செத்ததுக்கு அப்புறம் பொட்டு வைத்து மாலை போட்டு அப்பா நீங்க வரமாட்டீராப்பான்னு ஏங்குறோம். இது எங்கெங்க இருக்குது, எங்க அடக்க முடியும்? ஒரு மனுஷன் செத்ததுக்கு அப்புறம் எப்படி அவன் தெய்வம் மாற முடியும்? அல்லையா, மாற முடியாதுங்க. இந்த சத்தியத்தை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஒருவேளை இந்த சத்தியத்தை புரியாம இருந்தீங்கன்னா இதை பேசுற நேரத்துல கூட இந்த சத்தியத்தை விளங்க முடியும். இந்த கிறிஸ்தவர்கள் கூட பண்றாங்க. எங்க அப்பா கனவுல வந்தாரு, எங்க அம்மா நேத்து கனவுல வந்தாங்க, அப்பாவோட கல்லறை போய் பார்க்க போறேன், எங்க அப்பா கல்லறையில இருக்கிறாரு. ஒரு சத்தியம் தெரியுமான கிறிஸ்தவர்களுக்கு நல்லா கவனிச்சு, செத்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, எங்க போறாங்க, பரதீசுக்கு போறாங்க. அவங்க இளைப்பாரி கொண்டிருக்கிறாங்க தேவனுடைய சமூகத்துல. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அந்த வரும்போதுதான் ஒரு நிமிஷத்துல என்ன பண்ணுவாங்க, மரித்தவர்கள் உயிரோடு எழுந்திருப்பாங்க. இந்த சத்தியம் தெரியணுமே கிறிஸ்தவர்களுக்கு. ஆனா இன்றைக்கு கிறிஸ்தவர்களும் கூட இந்த தவறுகளை பண்றாங்க. எல்லாம் தெரியல. அப்ப ஆண்டு சொல்றாரு, இது எல்லாமே ஒரு ரூபமா என்ன பண்றீங்க நீங்க, ஒரு சில சாஸ்திர சம்பிரதாயங்களை என்ன பண்றீங்க கிறிஸ்தவத்துக்குள்ள கொண்டு வந்து அந்த தேவனுடைய அந்த அழிவில்லாத தேவ மகிமை, அவருக்கு இந்த மகிமைக்கு ஈடா வருமா ஏதாவது? ஆனா நம்ம அழிவுள்ள ஒரு சில இந்த ரூபங்களுக்கு ஒப்பா என்ன பண்ணிடுறோம், மனுஷர்களுடைய செய்கிற பாரம்பரியத்திற்கு வழக்கத்திற்கு நேரம் என்ன பண்ணிடுறோம், மாத்திடுறோம். இந்த கால வேளையில ஆண்டவர் சொல்லு, தேவன் யார் என்று தெரியுதா? சத்தியத்துக்குள்ள நிலையா இருக்க கத்துக்கோங்க. ஹல்லேலூயா. சோதரம் கண்டதுக்கு ஒரு மனுஷனை பார்த்தாக்க திடீர்னு சாஷ்டாங்கமா காலில் விழுந்து ஆசீர்வாதம். ஏங்க இன்னைக்கு இருப்பாரு, நாளைக்கு செத்து போயிடுவாங்க இந்த மனுஷன், அவர் ஆசீர்வாதம் தங்குமா சொல்லுங்க. இதுவே தேவனுக்கு முன்பாக முழங்கால் படிட்டு அவர்கிட்ட நீங்க வணக்கத்திற்குரியவர்கிட்ட நீங்க வணக்கமாய் விழுவீர்கள்னா, அந்த எப்பொழுதுமே அவருடைய அந்த கால்களை பிடிச்சு கொண்டீங்கன்னா அந்த வணக்கத்திற்குரியவர் எப்பொழுது என்ன பண்ணுவாரு, நம்மள எப்பொழுதும் காப்பாற்ற போஷிக்க உண்மை உள்ளவராய் வல்லவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் தான் தேவன். ஹல்லேலூயா. இந்த சத்தியத்தை நீங்க அறிஞ்சிக்கணும். தேவனை நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க அப்படின்னா தேவன் என்ன பண்ணணும், மகிமைப்படுத்தணும். அவருக்கு மாத்திரமே கனத்தை கொடுக்கணும், அவரை மட்டுமே ஸ்தோத்திரம் செய்யணும். ஹல்லேலூயா. எந்த மனுஷனையும் புகழாதீங்க, எந்த ஒரு சில விஷயங்களையும் பிரைஸ் பண்ணாதீங்க. ஏன்னா தேவன் ஒருவரே புகழப்படத்தக்கவரும் தேவன் ஒருவரே கனத்திற்குரியவரும் தேவன் ஒருவரே வணக்கத்திற்குரியவருமா இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.